காட்பாடி வன்றந்தாங்கல் பகுதியில் எருதுவிடும் விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த வன்றந்தாங்கல் பகுதியில் இன்று 61ஆம் ஆண்டு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு எருதுவிடும் விழா நடைபெற்றது. சென்ற வருடம் கொரோனா பிரச்சனையால் தடை செய்யப்பட்ட எருதுவிடும் விழா இந்த வருடம் பல்வேறு கட்டுப்பாடுடன் ஜனவரி 14-ஆம் தேதி முதல் பிப்ரவரி 26-ஆம் தேதி வரை வேலூர் மாவட்டத்தில் சுமார் 45 இடங்களில் அனுமதி அளிக்கப்பட்டது. பார்வையாளர்கள் 5000-க்கும் மேற்பட்டோர் காட்பாடி வன்றந்தாங்கல் பகுதியில் குவிந்தனர். 200க்கும் மேற்பட்ட காளைகள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்து ஓடியது. இதில் குறுகிய நேரத்தில் வேகமாக இலக்கை அடைந்து போட்டியில் வெற்றி பெறும் காளைக்கு முதற் பரிசாக 70,077-ம், இரண்டாம் பரிசாக 55,055-ம், மூன்றாம் பரிசாக 40,044-ம், கடைசி பரிசாக 3,201-ம் என 61 பரிசுகள் வழங்கப்பட்டன.
லெப்ட் சைடு 20 நம்பர் காலை லெப்ட் சைடுல நம்பர் 20 பிளாஸ்டிக் பேப்பர் அலப்பா.
ஆரம்பமே அமர்க்காலம் கடைசியில கடைசி விட்டார். ஓடிய வேகம் 10.40. அட்டையன் 179. என்ன சொல்றாரு?
நண்பா.
ஏமா அந்த மாடு ரெண்டு தம்பி மாடு ஒரு அஞ்சு மாடு உள்ள விடு. எல்லாம் மாடு டக்கு டக்குன்னு விடு. கேரளா குயின் 85 அட்டையன்.